ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. திருத்தணிகை வாசனுக்கு அரோகர. ராகம் ரேவதி, தாளம் ரூபகம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெட்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கும் வள்ளிக்காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துரை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. ஏது புத்தி ஐயா எனக்கினி யாரை நத்திடுவேன்? அவத்தினிலே இரத்தல் கோலோ எனக்கு நீ தந்தை தாயென்றே, தந்தை தாயென்றே, தந்தை தாயென்றே, தந்தை தாயென்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ ஜகத்தவரே தளிர்படவோ நகைத்தவர் கண்கள் காண பாதம் வைத்திடையாதரித்தேனை தாலில் வைக்க நீயே மறுத்திடில் பார்நகைக்கும் ஐயா தகப்பன் முன் மைந்தன் ஓடி பால் மொழிக்கூறல் ஓலமிட்டிடில் யார் எடுப்பதனா வெறுத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தியாதோ.
ஓதமுற்றெழு பால் கொதித்தது போல எட்டி கை நீசமுட்டரை ஓட வெட்டிய பாறு சக்தி கை எங்கள் கோவே. ஓத மொய்ச்சடையாட உற்றமர் மான்மழு கரமாட பொற்கழல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாத்தினை பூன மீதிருக்குமை வாழ்விழிக்குற மாதினை திரு மார்மனைத்த மயூர அற்புத கந்தவேலே. மாறன் வெற்றி கொள் போமொழி குழலார்வியப்புற நீடு மெய்த்தவர் வாழ்த்திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே. பாதம் வைத்தீடை ஆதரித்தேனை தாலில் வைக்க நீயே மறுத்தீடில் பார்நகைக்குமையா தகப்பன் முன் மைந்தன் ஓடி. பால் மொழி கூறல் ஓலமிட்டிடில் யார் எடுப்பதனா வெறுத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தியதோ. வாழ்த்திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே மெய்த்தவர் வாழ்த்திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே.
ஏது புத்தி ஐயா திருத்தணிகை திருப்புகழ். ஏது புத்தி ஐயா எனக்கு, எனக்கு ஏது புத்தி ஐயா? இனி யாரை நத்திடுவேன்? இனி யான் யாரை விரும்பி நாடுவேன்? அவத்தினிலே இறத்தொல் கொலோ? வீணாக பயனிலியாக இருப்பதுதானோ என் தலைவிதி? எனக்கு நீ தந்தைதாயென்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ? எனக்கு நீயே தந்தை தாய் என்று இருந்தும் நான் இப்படி தவித்திடலாமா? ஜகத்தவர் ஏசலில் படவோ? உலகத்தவரின் இகழ்ச்சி மொழிக்கு ஆளாகலாமா? நகைத்தவர் கண்கள் காண, என்னை இகழ்ந்து சிரிப்பவர்கள் கண் காணும்படியாக பாதம் வைத்திட ஐயா, உனது திருவடியை வைப்பாயாக, திருவடி தீட்சை செய்தருளுக ஐயனே, அல்லது என்னை உன் திருவடியில் சேர்ப்பாயாக ஐயா.
தெரித்தனை தாளில் வைக்க நீயே மறுத்திடில். என் நிலை தெரிந்து என்னை உனது திருத்தாளிலே சேர்க்க நீயே மறுப்பாயானால் பார் நகைக்கும் ஐயா, உலகத்தோர் நகைப்பார்கள் ஐயனே. தகப்பன் முன் மைந்தன் ஓடி, தந்தையின் முன் குழந்தை ஓடிச் சென்று பால் மொழி குரல் ஓலமிட்டெடில், பால் வேண்டும் குறிப்பு மொழி குரலுடன் அழுதால் யார் எடுப்பது என வெறுத்து அழ, இந்த குழந்தையை எடுப்பது யார் என்று அழும்படி இந்த பார் விடுப்பர்களோ, இந்த பூமியிலே விட்டு விடுவார்களோ? எனக்கு இது சிந்தியாதோ? எனக்கு இந்த உண்மை தோன்றலாகாதா? இந்த உண்மை என் சிந்தனையிலே படலாகாதா? ஓத முற்று எழு பால் கொதித்தது போல, வெள்ளமாய் பெருகி எழும் பால் கொதித்தது போல, பாற்கடல் பொங்கி எழுவது போல, எட்டிகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சக்தி கை எங்கள் கோவே. எட்டு திசைகளிலும் உள்ள இழிந்த மூடர்களான அசுரர்கள் பின்னிட்டு ஓடும்படி வெட்டி அழித்த சூரிய ஒளி கொண்ட சக்தி வேலை கையில் கொண்ட எங்கள் அரசே. ஓத மொய்ச்சடை ஆட, கங்கை வெள்ளம் நெருங்கும் சடை ஆடவும், உற்று அமர் மான் மழு கரமாட, பொருந்தியிருக்கும் மான் மழு ஏந்திய திருக்கரங்கள் ஆடவும், பொற்கழல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே, அழகிய காலின் கழல் ஒலி செய்யவும் நடனம் புரிந்தவர் அளித்த செல்வமே. மா தினைப்புனமீதிருக்கு மைவாழ் விழி குரமாதினை திருமார்பணைத்த மயூர. பெரிய தினைப்புனத்தின் மீதிருந்தவளும் மைப்பூசிய ஒளி பொருந்திய கண்களை உடையவளுமாகிய மாது வள்ளியை அழகிய மார்பில் அணிந்த மயில் வாகனனே. அற்புத கந்தவேளே, அற்புத மூர்த்தியாம் கந்தவேளே. மாறன் வெற்றி கொள் பூ முடி குழலார் விழைப்புற நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே. மன்மதன் வெற்றி பெறும்படியான அழகு வாய்ந்த பூமுடித்த கூந்தலை உடைய மாதர்கள் ஆச்சரியப்படும்படியான பெரிய உண்மை தவசிகள் வாழும் திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே, உன் திருவருள் எனக்கு சிந்தியாதோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.